இறைவனை நாம் உண்மையான அன்பால் வழிபாடு செய்யணும். கடவுள் அனைத்து அண்டங்களையும் உலகங்களையும் உயிர்களையும் பொருட்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவிச்சு அதை விளக்கம் செஞ்சு துருசி நீக்கி பக்குவப்படுத்தி பலன் தரும்படி நமக்கு இங்கே வச்சிருக்கிறான். அதனால் கடவுளை நாம் துதிக்கணும், நினைக்கணும், உணரணும், புணரணும், எல்லா விதத்துலேயும் கடவுளை நாம் அனுபவிக்கணும். அஞ்ஞான இருளில் அஞ்ஞான உருவில் அஞ்ஞானிகளாக இருந்து அஞ்ஞானத்தில் உழன்று எதுவுமே தெரியாதவங்களாக தான் நாம் இங்கே இருக்கிறோம். அதாவது அறிவு அப்படின்றது ஒரு சின்ன தோற்றாத அஞ்ஞானத்தால் பாசாந்த கரத்தால் நெடுங்காலத்தில் நாம் சிற்றணு பசுவாக மாறி இங்கே அருகி கிடக்கிறோம். கடவுள் ஒளியாக இருக்கிறாரு. அந்த ஒளி உண்மை அறிவில் வெளிப்படுது. இங்கே ஒவ்வொருவரும் சத்திய அறிவால் உள்ளெழுந்து சிந்திச்சதை நாம் நிலையாக நமக்குள்ளே நிறுத்தி விசாரணம் செய்யும்போது கடவுள் நமக்கு வெளிப்படுவார். இதை நாம் சார சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதுக்கு விசேஷ நல்ல முயற்சி வேணும். நல்ல முயற்சி இருந்தால் மட்டும்தான் இந்த சார சங்கல்பத்தை செய்ய முடியும். நமக்குள்ள ஒரு விசாரணம் செஞ்சு கடவுளை உணர முடியும். உங்களால் முடியும் கடவுளை உணர்றதுக்கு. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.